தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. அழியா உணவின் தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம் பெயரை உயர்த்துகிறோம். எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை அரவணைக்கிறீரே நன்றி. ஆசீர்வாதத்தால் நிரப்புகிறீரே நன்றி. பாதுகாப்பினால், பராமரிப்பினால் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் கட்டி எழுப்புகிறீரே நன்றி. உம்முடைய வல்லமை, உம்முடைய இரக்கம், உம்முடைய கிருபை எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் குடும்பத்திலும் நிலையாய் நிறைவாயிருக்க உற்சாகப்படுத்துகிறீரே நன்றி அப்பா. உமக்கு உகந்த பிள்ளைகளாய் மட்டும் வாழ வேண்டும் என்று பெயர் சொல்லி அழைத்து திரு உடல் திரு ரத்த பெருவிழாவிலே உம்முடைய உடலையும் இரத்தத்தையும் எங்களுக்கு கொடுக்கிறீரே நன்றி. இலவசமாய் கொடுத்து இலவசமான ஆசீர்வாதத்தில் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புகிறீரே நன்றி. தகுதியில்லாத எங்கள் வாழ்வு விலையேறப்பட்ட உம்முடைய உடலினால் இரத்தத்தினால் ஆசீர்வதிக்கப்படுகிறதே நன்றி செலுத்தி ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் வாழ்வோடு, எங்கள் குடும்பத்தோடு, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளோடு உம்முடைய அன்பை வெளிப்படுத்துவீராக, உம்முடைய ஆற்றலை வெளிப்படுத்துவீராக, உம்முடைய இரக்கத்தை கிருபையை வெளிப்படுத்துவீராக. வாழ்ந்து கொண்டிருக்கிற தெய்வம், வாழ்வின் நிறைவின் தெய்வம், எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் எல்லா விதத்திலும் கட்டி எழுப்புவீராக. அன்பின் அருள் துணை எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே செயல்படுவதாக. புனிதர்கள் மறை சாட்சி எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.